ஹாய் ஹலோ டியர்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம எஸ்பிபி சில்க்ஸோட செம்ம சூப்பர் சூப்பரான ஆஃபர் தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேங்க. ஸோ ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம 1 hour sales offers வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றி நம்ம போன வாரம் நம்ம பார்த்தோங்க. இந்த வாரம் வந்து உங்களுக்காகவே சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வீக்கெண்ட் ஆஃபர்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அதுவும் கிளியரன்ஸ் சேல்ஸ் ஆஃபருங்க. ஸோ அதில் வந்து பட்டு சாரீக்கெல்லாம் உங்களுக்கு 20 to 50% வரைக்குமே ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ பட்டு சாரீஸ் இனி வரக்கூடிய முகூர்த்தத்துக்காக தேடிட்டு இருக்கீங்க, ஆஃபர் பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் எஸ்பிபி சில்க்ஸை விசிட் பண்ணலாம். இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான பட்டு சாரீஸ்லாம் இந்த பட்ஜெட்க்கு கண்டிப்பாக கிடைக்காது. சுபமுகூர்த்த பட்டுக்கெல்லாம் 50% ஆஃபர்ஸும் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணிங்கன்னா செமையான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ஆஃபரில் வாங்கிட்டு போகலாங்க. சூப்பர் சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ் மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. இது மாதிரி புது புது அப்டேட்ஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். செம சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. ஸோ கான்ட்ராஸ்டான பல்லு ப்ளவுஸோட களை கட்டிகிட்ருக்கு. ஸோ இந்த ஆஃபரில் நீங்கள் கலந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியது Saturday Sunday morning 9 to 11 உங்களுக்கு 2 மணி நேரம் கிளியரன்ஸ் சேல் ஆஃபர். ஸோ சாரீஸ்க்கு மட்டும் கிடையாது, கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு 45 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி எல்லா ரேஞ்சஸ்க்குமே ஆஃபர்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பட்டு சாரீக்கு உங்களுக்கு 20 to 50% offer போயிட்டுருக்கு. ஸோ கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஜென்ஸுக்கெலாம் வெறும் 150லேருந்து ஷர்ட் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ குர்த்திஸுக்கும் ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா எல்லாத்துக்கும், அதாவது உங்கள் ஃபேமிலிக்கே தேவையான பர்ச்சேஸை இந்த கிளியரன்ஸ் சேல்ஸில் நீங்கள் வாங்கிட்டு போக முடியும். மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. ஸோ திரும்ப திரும்ப சொல்கிறோம், ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள். ஷாப் கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலெக்ஷன்ஸை பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வாங்கிட்டு போகலாம். 45 ரூபாய்க்குலாம் சாரியா, அது எப்படிங்க இருக்கும் அப்படின்னு நிறையா பேர் இப்போவே யோசிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஆமாங்க, 49 ரூபாயிலிருந்து உங்களுக்கு சாரீஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்கள் அள்ளிட்டு போகலாம். நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. நீங்கள் ஷாப் வந்தீங்கன்னா தெரிஞ்சுக்க முடியும். சனிக்கிழமை, அதாவது ஏப்ரல் 19, 20 2 நாட்கள் வந்து காலையில் 9 o'clock to 11 o'clockக்குள்ளே இந்த 2 மணி நேரம் ஆஃபர் போயிட்டுருக்கு. கிளியரன்ஸ் சேல்ஸ் உங்களுக்கு தகுந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸும் நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ ஆஃபரில் நிறையா போட்டிருக்காங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் இதில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க.